வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னையில் கால்நடை மருத்துவம் மற்றும் அறிவியல் பல்கலைக்கழகத்தின் இருபத்தி நான்காவது பட்டமளிப்பு விழா சென்னை வேப்பேரி கால்நடை மருத்துவ பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்றது. தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி தலைமையில் நடைபெற்ற இந்த பட்டமளிப்பு விழாவில் மாணவ மாணவியர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கினர். நிகழ்ச்சியில் கர்நாடக மாநில குடிநீர் வழங்கல் கழிவு நீரகற்று வாரிய தலைவர் டாக்டர் வி ராம்பிரசாத் மனோகர், தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக துணைவேந்தர் க ந செல்வகுமார், பல்கலைக்கழக துறை பேராசிரியர்கள், மேலாண்மை குழு உறுப்பினர்கள் பலர் இதில் கலந்து கொண்டனர். பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழாவில் இருநூற்றி அறுபத்தி இரண்டு மாணவிகள், முன்னூற்று இருபத்தி ஆறு மாணவர்கள் என்று மொத்தமாக ஐநூற்று எண்பத்தி எட்டு மாணவர்களுக்கு பட்டங்கள், பட்டயங்கள் அளிக்கப்பட்டது. இருபத்தி நான்கு பெண்கள் மற்றும் இருபது ஆண்கள் என மொத்தம் நாற்பத்தி நான்கு மாணவ மாணவிகள் முனைவர் பட்டம் பெற்றனர். நாற்பது முதுநிலை கால்நடை மருத்துவ அறிவியல் நிறைஞர் பட்டங்களும், பனிரெண்டு முதுநிலை உணவு தொழில்நுட்ப பிரிவில் நிறைஞர் பட்டங்களும் விழாவில் வழங்கப்பட்டது. இளநிலை பட்டப்படிப்புகளுள் கால்நடை மருத்துவ அறிவியல் மற்றும் கால்நடை பராமரிப்பு பட்டங்கள் முன்னூற்று எழுபத்தி ஓரு மாணவ மாணவியருக்கு வழங்கப்பட்டது. இளநிலை தொழில்நுட்ப பட்டப்படிப்புகளில் முப்பத்தி இரண்டு பேர் உணவு தொழில்நுட்ப பிரிவிலும், இருபத்தி ஓரு பேர் கோழியின தொழில்நுட்ப பிரிவிலும், பதினாறு பேர் பால்வள தொழில்நுட்ப பிரிவிலும் பட்டம் பெற்றுள்ளனர். மேலும் விழாவில் நாற்பத்தி ஏழு மாணவ மாணவியருக்கு முதுநிலை பட்டயங்கள் வழங்கப்பட்டது. மருத்துவ பட்டப்படிப்புகளில் சிறந்து விளங்கிய மாணவ மாணவியருக்கு நூற்று இருபத்தி ஏழு விருதுகள் வழங்கப்பட்டது. இது தவிர ஆறு விருதுகள் பேராசிரியர்களுக்கு வழங்கப்பட்டது. மேலும் மாணவர் நலனுக்காக பல்கலைக்கழகத்தில் புதிய நன்கொடை விருது ஒன்றும் இந்த ஆண்டு முதல் நிறுவப்பட உள்ளது என்றும் அவர்கள் தெரிவித்தனர்.